சோ எனக்கு தயவு செஞ்சு இந்த கயல் சீரியல் எனக்கு வேண்டாங்க, எங்க குடும்பத்துக்கு விட்டுருங்க, நாங்க எப்படியோ பொழைச்சு போறோம். இந்த கயல் சீரியல்னால என் வாழ்க்கையே போச்சுங்க.
kayal சீரியல் நடிகர் ஐயப்பன் மனைவி ஷூட்டிங் நடைபெறும் இடத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. கயல் சீரியலால் தனது வாழ்க்கையே சீரழிந்து விட்டதாக குற்றச்சாட்டும் வைத்துள்ளார்.
இப்போ ஒரு நியாயம் கேட்கலான்னு வந்தா என்ன உள்ள விட மாட்டேங்கிறாரு. என் புருஷன்கிட்டயும் யாருமே பேச விட மாட்டேங்கிறாங்க, கேட்டை இழுத்து மூடுறாங்க. அது ஒரு நியாயமாவே இல்ல, கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இவர் என்ன மன உளைச்சல் என்னையும் பண்றாரு, என் குழந்தைக்கும் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. வீட்டுக்கு வந்தாருன்னா ரொம்ப குடிச்சிட்டு தான் வருவாரு, ட்ரக் அபியூஸ் பண்ணிட்டு தான் வருவாருங்க. ஆனா என்னை வந்து எதுவுமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க மாட்டேன்னு சொல்றாருங்க.
கணவர் தொடர்ந்து போதைப் பொருள் பயன்படுத்திவிட்டு வீட்டில் வந்து சண்டை போடுவதாகவும் வீட்டில் சைக்கோ போன்று நடந்து கொள்வதாகவும் தகாத வார்த்தைகளை பேசுவதாகவும் புகார் கொடுத்துள்ளார்.
என் குழந்தைக்கும் எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க, வீட்டுல வந்து எல்லா பொருளையும் உடைக்கிறாருங்க. அப்புறம் என்னையும் அடிக்கிறாரு, என் குழந்தையும் கெட்ட வார்த்தையில திட்டுறாரு, நீ ஏன் எனக்கு பிறந்த, உனக்கு உன்னாலதான் எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும்னு. எங்க அப்பா அம்மாவுக்கு போன் பண்ணி நான் டைவர்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றாருங்க. அவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்குங்க. அதனால டைவர்ஸ் பண்றேன்னு சொன்னோன்னே எங்க அப்பா அம்மா பயந்துட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா தான் போயிட்டு இருக்காங்க. நானுமே மூணு மூணு தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டேங்க. அதுக்கு எந்த தீர்வும் இல்லைங்க. ஒரு தீர்வு காணவே முடியல. மூணு வருஷமா இந்த கையில நடிச்சதே என் வாழ்க்கையே போச்சுங்க. இதுக்கு முன்னாடி சீரியல் எல்லாம் நடிச்சிருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மதுரவாயல் காவல் நிலையத்திற்கு உள்ளே உள்ள விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்த நிலையில் நேற்று கயல் ஷூட்டிங் நடைபெறும் இடத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார் நடிகர் ஐயப்பனின் மனைவி. தனது மகளுக்கும் தனக்கும் கடுமையான மன உளைச்சல் ஏற்பட்டுள்ளதாகவும் தங்களுக்கு மீண்டும் தங்களது கணவர் வேண்டும் எனவும் கோரிக்கையும் வைத்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
வருஷமா இந்த கையில நடிச்சதே என் வாழ்க்கையே போச்சுங்க. இதுக்கு முன்னாடி சீரியல் எல்லாம் நடிச்சிருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த இங்க வந்து ட்ரக் அபியூஸ் எல்லாமே நடக்குது. வரும்போது எல்லாமே வந்து குடிச்சிட்டு வருவாரு, ஒன்னு ட்ரக் அபியூஸா பண்ணிட்டு வராருங்க. இதை கேட்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடுறாங்க. இப்ப கூட கேட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க என்ன உள்ள விடாம. சோ இதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அதனாலதான் இன்னைக்கு நான் மீடியாவை கூப்பிட்டு வந்துட்டேங்க. எனக்கு இதுக்கு ஒரு தீர்வு வேணும். இந்த கயல் சீரியல் எங்களுக்கு வேண்டாங்க. எனக்கு எங்க குழந்தைக்கு ஒரு அப்பாவா இருந்தா போதுங்க. அவரே சொல்லியிருக்காரு, கோயம்புத்தூர் பக்கமா போய் பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் நான் வந்து வாழ்க்கை நடத்திக்கிறேன், என் குழந்தைக்கு அப்பாவா நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. ஆனா இவர் வரவே மாட்டேங்கிறாரு. இது ரெண்டு மாசமா நான் கேட்டு இருக்கிறதுனால குழந்தை இங்க வந்து அட்லீஸ்ட் ஸ்கூல் சேர்த்துங்கன்னு சொன்னதுனால அவர் வீட்டுக்கே வராம எஸ்கேப் ஆயிட்டு இருக்காருங்க, அப்ஸ்காண்ட் ஆயிடுறாருங்க. அவர் இங்கதான் வந்து பிடிக்க முடியும். இங்க வந்தாலுமே யாரும் கேக்குறது இல்ல. மூணு நாளாவே அவங்க வந்து வந்துட்டு இருக்கேன், என்னை வந்து விடுறது இல்லை இவங்க உள்ள. சோ எனக்கு இது ஒரு தீர்வு வேணுங்க.
உள்ள வரும்போது அவங்க என்ன சொல்றாங்க?
ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஷூட்டிங் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நேத்து நான் புடிச்சேங்க. அவங்க வந்து இங்கெல்லாம் சண்டை போடாதீங்க, இது குடும்ப விஷயம், நீங்க இங்க சண்டை போடக்கூடாது, நீங்க இங்க ஷூட்டிங் நீங்க வந்து இங்க வந்து சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
அண்ணா வீடியோ எடுக்காதண்ணா.
இன்னைக்கு வந்து கேட்டை இழுத்து மூடுறாங்க. நான் ஒரு சண்டை போடுறதுக்கோ கயல் நிறுத்துறதுக்கோ வரல. என் வாழ்க்கைக்கு ஒரு வந்து ஆன்சர் பண்ணணும். அவர் தான் குழந்தை கொடுத்தாரு, அவர் தான் கல்யாணம் பண்ணாரு, என்ன அவரை பார்க்கணும் எனக்கு. அவர் இப்படியே பண்ணிட்டு இருக்காருங்க. ஒன்னா என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஒன்னா இப்படி கேட்டை இழுத்து மூடுறாங்க. எனக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு வேணுங்க.
குழந்தைக்கு ஒரு தீர்வு வேணும். ஏன்னா ஸ்கூல் போடணுங்க இப்போ எனக்கு. சோ எனக்கு தயவு செஞ்சு இந்த கயல் சீரியல் எனக்கு வேண்டாங்க, எங்க குடும்பத்துக்கு விட்டுருங்க. நாங்க எப்படியோ பொழைச்சு போறோம். இந்த கயல் சீரியல்னால என் வாழ்க்கையே போச்சுங்க.